அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்து கொரியர் அனுப்புறது, எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கொரியர் போடுறீங்களோ அந்த சைஸ்க்கு. இப்போ நான் வந்து ஹென்னா கோனுக்காக நான் சின்ன பாக்ஸ் ஸ்மால் சைஸாக வாங்குறேன். இப்போ நீங்கள் பெரியசாக கொரியர் சென்ட் பண்ணணும் அப்படின்னா பெரிய பாக்ஸாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் ஹென்னா கோன் ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணி அதுக்குன்னு ஒரு கவர் இருக்கும். அந்த கவர் வாங்கி நம்ம வந்து வச்சுக்கணும். ஹென்னா கோன் சேல்ஸ் பண்ணுறோன்னா அதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் ஆர்டர்ஸ் வரும்போது டக்கு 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 நம்ம ரெடி பண்ணி நம்ம அனுப்ப முடியும். ஸோ இந்த மாதிரி நான் ஹென்னா கோன் ரெடி பண்ணிவிட்டு நீட்டாக சீல் பண்ணி உள்ளே வச்சு பேக் பண்ணுறேன். வச்சுட்டு நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எப்படி அட்ரஸ் வந்து நம்ம எழுதுறது, நெக்ஸ்ட் வந்து எப்படி ஃபுல்லாக சேஃப்டியாக அனுப்புறது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். ஃபஸ்ட் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் பாக்ஸை. நெக்ஸ்ட்டு நான் டேப் சீல் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ண இடத்துல பண்ணிக்கிறேன், ஒரு டே டேப்ஸ் ஒட்டிக்கிறேன். அப்புறம் சைடில் ஒட்டிக்கிறேன், ஒயிட் டேப் ஸ்மால் சைஸ் ஒட்டிக்கிறேன். அது பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் சைஸ் பேப்பர் எடுத்து நான் டூ அட்ரஸில் கஸ்டமரோட அட்ரஸும் ஃப்ரம் அட்ரஸில் என்னோட அட்ரஸும் நான் எழுதிக்கிறேன். அதில் வந்து என்னென்ன இருக்கணும்னா name, full address, pincode number, district, phone number, இவ்வளோ தான். இது மட்டும் நீங்கள் வந்து உங்களோடதும் கஸ்டமரோட நம்பரும் நீங்கள் எழுதிக்கோங்க. அட்ரஸும் எழுதிட்டு இந்த மாதிரி ஒரு டேப் வச்சு நீங்கள் ஃபுல்லாக சீல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா சேஃப்டியாக போகும். டேமேஜ் எந்த பொருளும் ஆகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். அந்த அட்டைப்பெட்டி சைஸில் அந்த ப்ரௌன் டேப்லேயே டேப் விற்கும், அது இன்னும் நீட்டாக இருக்கும். ஒயிட் டேப் போட்டுனா கலர் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. பண்ணிவிட்டு நம்ம அது மேலே வந்து அட்ரஸ் அந்த பேப்பர், இப்போ நான் அந்த பாக்ஸ் சைஸில் தான் பேப்பர்ஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பெரிய பார்சலாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய பேப்பராக வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி எழுதி பெருசு பெருசாக எழுதி நீங்கள் போடணும். அப்போ தான் கஸ்ட எப்படி சொல்ற கொரியர் ஆஃபீஸ்க்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். நான் எஸ்டி கொரியரில் வந்து கொடுத்துருவேன். ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க, கொரியர் சார்ஜ் கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்டே வாங்கிக்கணும். இந்த மாதிரி நான் எஸ்டி கொரியரில் போடுவேன், நீங்கள் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சென்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு அப்படின்னு சொல்லிடணும். எஸ்டி கொரியரில் எஸ்டி கொரியரில் கொடுத்தா தான் ஷிப்பிங் சார்ஜஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இதே வந்து இந்தியன் போஸ்ட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா எண்பது ரூபா இந்த மாதிரி வாங்குவாங்க. வெயிட்டை பொறுத்து தான். ஒன் கேஜிக்கு மேலே இருந்துச்சுன்னா ஷிப்பிங் சார்ஜ் வந்து கூட இருக்கும். ஸோ வந்து டூ டேஸ்லேயே வந்து கஸ்டமருக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், டூ அட்ரஸ் வந்து கஸ்டமர் அட்ரஸும் ஃப்ரம் அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸும் போடணும். இதை வந்து மாற்றிடாதீங்க, மாற்றி போட்டுறாதீங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.